அதிகாரப்படுத்தும் பொறுப்பாண்மை. பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன். ஆதியாகமம் 41:41. வயதான மனிதர் ஒருவர் பசியினால் அவதிப்பட்ட போது அந்த ஊர் செல்வந்தரின் வீட்டில் உணவிற்காக நண்பகலில் சென்றார். வீட்டில் மருமகள் மட்டும்தான் இருந்தாள். மருமகளிடம் அந்த வயதான மனிதர் உணவு கேட்டபோது, உனக்கு உணவு தர முடியாது என சொல்லி திருப்பி அனுப்பினார். வயதான மனிதர் திரும்பி வந்த வழியில் அந்த வீட்டு மாமியார் ஏன் சோகத்தோடு வருகின்றாய் என முதியவரிடம் கேட்க அவர் நடந்ததை கூறினார். சாப்பாடு தர முடியாது என கூற அவளுக்கு என்ன அதிகாரம் இருக்கின்றது என கூறி முதியவரை திரும்ப அழைத்து வந்தார் அந்த மாமியார். பசியாற்ற உணவை இந்த அம்மா தருவார் என நம்பியவாறே முதியவர் மாமியாருடன் வந்தார். வீட்டில் வந்தவுடன் மருமகள் கேட்கும்படி சத்தமாக, இந்த வீட்டில் மருமகளுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, எல்லா அதிகாரமும் என்னிடம்தான் இருக்கின்றது என கூறியவாறே மாமியார் அந்த முதியவரிடம், உனக்கு உணவு இல்லை, நீ போகலாம் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். தன் வீட்டில் ஒரு சின்ன அதிகாரத்தை கூட பகிர்ந்து கொடுக்காதபடி அனைத்து அதிகாரமும் தனக்குத்தான் இருக்க வேண்டும் என நினைக்கும் உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆதியாகமம் 41:41 முதல் 45 வரை உள்ள திருமறை பகுதியில் எகிப்து மன்னன் கண்ட சொற்பனத்தின் விளக்கத்தை யோசேப்பு கூறியதை கேட்டவுடன் தேவ ஆவியை பெற்ற இந்த மனிதரைப் போல் எவரும் இல்லை என புரிந்து எகிப்து நாடு முழுமைக்கும் யோசேப்பை அதிகாரியாக நியமித்தார். அடையாளமாக எகிப்து மன்னர் தன் கைவிரலில் இருந்த கணையாழி கழற்றி யோசேப்பின் கையில் அணிவித்து பட்டாடை உடுத்தி பொன் கழுத்தணியை அணிவித்து எகிப்து நாடு முழுமைக்கும் அதிகாரியாக்கி யோசேப்பிற்கு சப்னாத் நேகா என்று புதிய பெயர் சூட்டி யோசேப்பிற்கு திருமணம் முடித்து வைத்து அவரை ஆளுநர் ஆக்கினார். வேற்று நாட்டவர் என பாராமல் 30 வயது கொண்ட யோசேப்பிடம் பார்வோன் மன்னன் தன் அதிகாரத்தை பகிர்ந்து கொண்ட செயல் பாராட்டும் வகையில் இருப்பதை நாம் அறியலாம். நாமும் நமது பொறுப்பை பகிர்ந்து கொடுத்து பாராட்டு பெறுவோம். ஜெபம். பொறுப்புகளை பகிர தோன்றும் கடவுளே, நாங்கள் வாழும் உலகில் எங்களுக்கு நீர் தரும் பொறுப்புகளை பகிர்ந்து கொடுத்து எங்கள் பொறுப்பாண்மையை மெய்ப்பிக்க அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.